ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஜென்ம சுக்கிரன் இருக்காரு. ஆடி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் ரிஷபத்துக்கு ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க கால சக்கரத்துக்கு ரெண்டாவது பாவம். பத்து ரூபாய் செலவு பண்றாங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன ஆயத்த வேலைகளோ அத்தனையும் செஞ்சுட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆல்ரெடி ரொம்ப பிளசன்ட் பர்சனாலிட்டிஸ் இன்னும் கொஞ்சம் பிளசண்டா ஆவாங்க பத்தாம், அதாவது ஆடி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும். ஆடி பத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது? ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவா. அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொழில ஒரு பிரம்மாண்டம், ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இந்த ரெண்டரை வருஷமும் ரிஷபத்துக்கான வருடங்க. புரியுதுங்களா? எல்லா கிரக பயிற்சியும் ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கிறது ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு தான். ரெண்டாவது தான் துலாம். இந்த நாலரை மாசம் சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால வேற ஏதாவது பிளஸ் ஆனா இருக்கு.
அப்படின்னு சொல்லலாம்.
அது என்ன அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஆடி மாதம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்த கிரகங்கள்னால நம்மளுக்கு என்ன மாதிரி நல்லது நடக்க போகுது பார்த்துடலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஜென்ம சுக்கிரன் இருக்காரு. ஆடி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் ரிஷபத்துக்கு ஜென்ம சுக்கிரன். ரிஷபத்துக்கு ஜென்ம சுக்கிரன் ஆடி மாதம் பத்து வரைக்கும் இருக்காரு. அவர் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கப்பாரு? ரிஷபராசி அன்பர்கள், உங்களை தன்னைத்தானே அழகுபடுத்திக் கொள்வதற்கு நம்ம என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சுக்கிரன் ஏற்படுத்துவார். நாங்க ஆல்ரெடி அப்படிதாங்க, ஆல்ரெடி எங்களை நாங்களை வந்து பாத்தீங்கன்னா அழகுபடுத்திட்டே இருப்போம். எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அஃப்கோர்ஸ் பிடிக்கும். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். அப்ப சுக்கிரனே சுயஸ்தானத்துல வந்து உட்காரும் போது அந்த எண்ணங்கள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் மேலோங்கும். நான் வந்து பாருங்க அழகா வந்து தலைவாரி பின்னி பூ வச்சுட்டு இருக்க ஒரு பர்சனாலிட்டி. இப்ப ஜென்ம சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, நான் என்ன பண்ணுவேன், ஒரு நல்ல ஹேர் கட் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவேன், ஒரு கலரிங் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவேன். ஸோ என்ன நான் வந்து பாருங்க இன்னும் என்னோட லுக்கை அவுட் லுக்கை வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படுத்திக்கணும், அதாவது இன்னும் எக்ஸ்ட்ராடினரியா சூப்பர் டூப்பரா மாத்திக்கணும். செல்ஃப் க்ரூமிங் அப்படின்றது பண்றதுக்கு ஏத்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக பயங்கரமா செலவு பண்ணுவாங்க அப்படிலாம் கிடையாதுங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க கால சக்கரத்துக்கு ரெண்டாவது பாவம். பத்து ரூபாய் செலவு பண்றாங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன ஆயத்த வேலைகளோ அத்தனையும் செஞ்சுட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆல்ரெடி ரொம்ப பிளசன்ட் பர்சனாலிட்டிஸ் இன்னும் கொஞ்சம் பிளசண்டா ஆவாங்க பத்தாம், அதாவது ஆடி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும். ஆடி பத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சுக்கிர பகவான் சுயஸ்தானத்துல இருந்து லக்னத்துல இருந்து மாறி ரெண்டாம் பாவத்துக்கு போறார். ரெண்டாம் பாவத்துல ஆல்ரெடி அங்க குரு இருக்காரு, குடும்ப குருவா இருக்காரு. எவ்வளோ நாளா எங்க குடும்பத்துல பஞ்சாயத்து தாங்க. அந்த பஞ்சாயத்துல இப்ப குரு வந்து உட்காந்து ஓகேவா இருக்கு, ஓரளவுக்கு என்டையர்லி நார்மல் ஆகல, ஓகேவா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு ரிஷபத்துக்கு.
இப்ப சுக்கிரனும் போய் இணையறது அப்படின்றது இந்த மகாலட்சுமி யோகம், லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு விதமான அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா எல்லா ராசிகளுக்கும் ஏற்படுத்த தான் போகுது. எப்படி ஏற்படுத்தும்? நான் ஏதோ ஒரு பத்து ரூபாய் வரும் அப்படின்னு பயங்கரமா எஃபர்ட் எடுத்து செய்யறேன் அப்படின்னா அதுல ஒரு பதினஞ்சு ரூபாயா வரும். இது அவங்க அவங்க அவங்கவுங்களோட வசதிக்கும் அந்தஸ்துக்கும் அவங்களோட செய் தொழிலுக்கும் ஏற்ப அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது ஒரு சின்ன லெவல்லையாவது வருங்க. இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சூரியன் இருக்காரு. பொதுவா ஆஹ் சூரியன் வந்து மூணாம் பாவத்துல இருக்கும்போது நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் பொதுவா வந்து பாருங்க, வீடு நம்ம வந்து வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், நல்லா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து புதன் வந்து வக்ரகதி அடைகிறாரு. தொலைஞ்சது நம்ம ரொம்ப வந்து தொலைச்சிட்டோங்க ஒண்ணுத்த அப்படின்னா அது கிடைக்கக்கூடிய காலகட்டம். என்னத்தை தொலைச்சோம்? நம்ம காசு பணத்தை தொலைச்சிருக்கலாம், நிம்மதியை தொலைச்சிருக்கலாம், ஆஹ் சந்தோஷத்தை தொலைச்சிருக்கலாம், நம்மளுடைய விருப்பமானவர்களுடைய நட்பை தொலைச்சிருக்கலாம், பழக்கத்தை தொலைச்சிருக்கலாம். அப்படி ஏதோ ஒண்ணு தொலைஞ்சது கிடைக்குங்க. அது வந்து என்ன நீங்க தொலைச்சிங்களோ அதை பொறுத்து கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, ஆடி மாதம் இப்ப இந்த புதன் மாதம் முழுசும் வக்ரகதியில இருக்காரு. ஆடி மாதம் ரெண்டாம் தேதி புதன் வக்ரகதி அடைகிறாரு. ஆடி இருபத்தி ஆறு தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப மாதம் முழுசும் புதன் வக்ரமா இருக்காருங்க. அதனால என்ன காம்ப்ளிகேஷன், ஏதாவது பிரச்சனைனா பெருசா ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாதுங்க. பெரிய லெவல்ல யாருக்கும் வாக்கு கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த பிள்ளைக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்றது, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்புல கொஞ்சம் கவனம் அப்படின்றது சிதறும். இந்த காலத்துல எந்த பிள்ளையும் படிப்பை வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபோக்கஸ்டா படிக்கிற மாதிரி தெரியல. குழந்தைங்களுக்கு கவனம் அப்படின்றது சிதறதான் செய்யுது. இருந்தாலும் நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா மெனக்கெடணும் குழந்தைங்க படிக்கிறதுக்கு. அது இந்த இந்த மாதமும் நம்ம செய்ய போறோம் அப்படின்னு அர்த்தம். நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கேது இணைவு. அது ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் கேது இணைவு இருக்கும். இந்த செவ்வாயும் கேதுவும் இணைவு இருக்கிறது, தாயாருக்கு உடல்நல ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறது, அம்மானோட சப்போர்ட் நம்மளுக்கு இல்லாம போறது, அம்மாவுக்கு வந்து பாருங்க, அம்மாக்கும் நம்மளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வருது, மனஸ்தாபங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் ஏற்படும். பட் வந்து ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய் நாலாம் பாவத்துல இருந்து பிரிஞ்சு அஞ்சாம் பாவத்துக்கு போயிடுறாரு. இது கன்னி செவ்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து பாருங்க லவ் வரும், சில பேருக்கு லவ்ல வந்து பிரிதல் ஏற்படும், ஆஹ் சண்டை வரும், ரிலேஷன்ஷிப்ல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்னும் போது ஒன்றும் இல்லை, நம்ம வந்து இந்த லவ் காம்ப்ளிகேஷன்ஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சிங்கன்னா இதெல்லாம் ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல ராகு. பொதுவாகவே தொழில் ஸ்தானத்துல ராகு அப்படின்றது தொழில்ல ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவா. அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ தொழில்ல ஒரு பிரம்மாண்டம், ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இந்த ரெண்டரை வருஷமும் ரிஷபத்துக்கான வருடங்க. புரியுதுங்களா? எல்லா கிரக பயிற்சியும் ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கிறது ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு தான், ரெண்டாவது தான் துலாம்க்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப நீங்க தொழில் செய்யவே இல்லை அப்படின்னா கூட என்னோட அட்வைஸ் இந்த ரெண்டரை வருஷத்துல தயவு செஞ்சு ஏதாவது ஒரு தொழில் செய்யுங்க, ஏதாவது ஒரு தொழில் செய்யுங்க. ரிஷபம் எப்பயுமே வந்து பாருங்க, ஓடணும், ஓடிட்டே இருக்கணும். பெருசா நிம்மதி சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. நம்மளுக்கு காசு பணம் அதுவாது இருக்கு அப்படின்னா அந்த விதத்துலயாவது நம்ம ஹாப்பியா இருக்கலாம் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்மளுக்கு பெருசா வந்து பாருங்க, மத்தவங்களை அடிச்சு சம்பாதிக்கலாம் தெரியாது, உழைச்சி சம்பாதிக்க தான் தெரியும். எவ்வளோ நாளும் உழைக்கக்கூடிய ராசிகள்ல ஒண்ணு ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். காலை எப்படி பொதி சுமந்துட்டே இருக்கோ அந்த மாதிரி பொதி சுமக்கிறதுக்குனே பிறந்தவங்க ரிஷபம். அப்ப வேலை செய்யறவங்க பிரச்சனை இல்லைங்க, நீங்க பாட்டு உங்க வேலையை இன்னும் கொஞ்சம் சின்சியரா இன்னும் கொஞ்சம் டெடிகேட்டடா செய்யுங்க. வேலை செய்யலைங்க, நாங்க ஹவுஸ் ஒய்ஃபு அப்படின்றவங்க தயவு செஞ்சு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ் அப்படின்றத செய்யுங்க. ஏன்னா லாப சனி சனிதான் லாபத்தை கொடுக்க போறோம். அப்ப தெரியாத ஒன்றத்தை செய்யறாங்க அப்படின் போது அவன் பெருசா வந்து யோசிப்பான், இவங்களுக்கு இந்த செய்ய இந்த வேலையை செய்யறதுக்கு தகுதியே இல்லையே, நம்ம எப்படி வருமானத்தை கொடுக்கணும் அப்படின்னு யோசிப்பான். அதனால ஆனா ராகு தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்றதுனால தயவு செஞ்சு ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. இது ஒரு பெரிய பிளஸ். ரெண்டரை வருஷம் தான் இந்த பிளஸ் எல்லாம் இருக்கு. அதாவது ஒன்றரை வருஷம் தான் ராகு தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருப்பான், ரெண்டரை வருஷம் தான் சனி லாப சனியா இருப்பான். இப்ப லாப சனியா இருக்கவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கானே, இந்த நாலரை மாசம் ரிஷபத்துக்கு ஏதாவது பெரிய லெவல்ல காம்ப்ளிகேஷன் வருமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. இவ்வளோ சனி கொடுக்கணும்னா இவ்வளவு கொடுப்பான், கொஞ்சம் கம்மியா கொடுப்பான், அவ்வளவுதான். மற்றபடி இது நாலரை மாசம் தானே, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு இல்லைங்களா, ரெண்டு வருஷம் அவன் சூப்பர் டூப்பரா நிறையத்தை கொடுப்பான், கவலையப்பட வேண்டாம். சரி, இந்த நாலரை மாசம் சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால வேற ஏதாவது பிளஸ் ஆனா இருக்கு. அது என்ன அப்படின்னா Shani lord of nine and ten. அதாவது நம்மளுக்கு வந்து பாருங்க, அதிர்ஷ்ட ஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் தான் அவன் தான் அதிபன். அப்ப என்னோட அதிர்ஷ்டம் குறித்து எனக்கு நிறைய கவலைகள் இருக்கு. என்னப்பா எதிர் வீட்டுக்காரியே நானும் ஒன்னா தான் டெய்லரிங் கத்துக்கணும், அவ இந்த ஆரி ஒர்க்கெல்லாம் ஒரு பிளவுஸ்க்கு செஞ்சு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குறா. அதே ஆரி ஒர்க்கு அவளை விட சூப்பரா நான் செஞ்சாலும் எனக்கு எட்நூறு ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய் தான் வருது. இது என்ன, நம்மளுக்கு எந்த விதத்துலயும் அதிர்ஷ்டம் இல்லையே. இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டம் சார்ந்த கவலைகள் வருத்தங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பல வருத்தம் இருக்கு அப்படின்னா அதுல சிலவற்றை சனி பகவான் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பரவாயில்லையப்பா எனக்கும் லக்கு அடிச்சிருக்குதேப்பா அப்படின்னு ரிஷபம் யோசிக்கிற மாதிரி அதுக்காக இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, இவ்வளோதான் சனி கொடுப்பார், அந்த அவ்வளோ கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தொழில் சார்ந்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. தொழில் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம், தொழில் வந்து பாருங்க சென்டர் ஆஃப் சிட்டியில வைக்கணும், என்கிட்டயும் பத்து பிள்ளைங்க வேலை செய்யணும், என்கிட்டயும் வந்து பாருங்க ஒரு நாளைக்கு இருபது கிளைண்ட் முப்பது கிளைண்ட் ரொம்ப சாதாரணமா வரணும், நான் பயங்கர பிஸியாகணும், சாப்பிட கூட நேரம் இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நம்ம நிறைய யோசிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒண்ணு ரெண்டு சனி பகவான் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு இந்த வக்ரகதி காலகட்டத்துல. அப்ப இவ்வளோ கொடுக்கக்கூடிய சனி பகவான் லாப சனியா இருந்து இவ்வளோ கொடுக்குறாருன்னு வருத்தப்பட வேண்டியதுல, நம்மளோட ஆழ்மனது ஆசைகள் பல நாளா பல வருஷமா இருக்கிற ஆசைகள்ல சிலவற்றை அவர் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. அப்ப இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole ஆடி எப்படி இருக்கு ரிஷபத்துக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. ரெண்டரை வருஷம் போல, அதாவது இந்த ரெண்டரை வருஷமும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரியா தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன சின்ன ஒரு குறைபாடுகள், இடரு இடர்பாடுகள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் பெருசா நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்க வேண்டாம். ஓடணும் ஓடணும் ஓடிட்டே இருக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க.
இருந்தாலும் நம்ம வழிபாடு அப்படின்னு ஏதாவது சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த விதத்துல இந்த ஆடி மாதத்துக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தோறும் போயிட்டு அம்பிகையை தரிசனம் பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரிஷபராசி அன்பர்கள் நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன். இது வந்து பாருங்க ஐம்பது சதவிகிதம் தான். உங்க சுய ஜாதகம் ஐம்பது சதவிகிதம், ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணாதான் நூறு பர்சன்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பார்க்கணுங்க, ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.